உச்ச நீதிமன்றமே வந்துட்டு கவர்னர் is the postman அப்படின்றத பல முறை வெளிப்படையாக எடுத்து சொன்னாலும் கிண்டி கவர்னர் மாளிகையை தமிழ்நாடு பாஜகவுடைய கமலாலயத்துடைய இன்னொரு பிரான்ச்சா மாத்தி செயல்படுத்திட்டு இருக்கிற மக்களாகிய நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதல்வருக்கு இல்லாத அதிகாரம் இந்த கங்காணி ஆளுநர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? டம்மி பீஸ் பாவா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டம்மி பீஸுங்க தான் இந்த ஆளுநர்கள். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்திலையுமே கண்காணித்தனம் பார்ப்பதற்காக ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட கவர்னர்கள் அவங்க எல்லாம் கவர்னரா இருக்கிறாங்களா இல்ல அந்தந்த மாநில bjp ஆபீஸ்ல மேனேஜரா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் ஆளுநர்களுடைய செயல்பாடுகள். பாஜக ஆளாத, பாஜகவுக்கு எதிராக சித்தாந்தம் கொண்ட கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்திலையுமே சல்லித்தனம் செய்வதற்காகவே ஆளுநர்களை நியமித்திருக்கிறது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக. அப்படி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்ட நபர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி. இவரை பத்தி எத்தனையோ விஷயங்கள் கழுவி கழுவி ஊத்தி பேசி பார்த்தாலும் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமே வந்துட்டு கவர்னர் is the postman அப்படின்றத பல முறை வெளிப்படையாக எடுத்து சொன்னாலும் தன்னுடைய பதவிக்கான வேலை என்னவோ அதை செய்யாம கிண்டி கவர்னர் மாளிகையை தமிழ்நாடு பாஜகவுடைய கமலாலயத்துடைய இன்னொரு பிரான்ச்சா மாத்தி செயல்படுத்திட்டு இருக்காரு நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படைய தெரிஞ்ச விஷயம் தான். இந்த சூழல்ல தான் தமிழ்நாடு அரசு தொடுத்த ஒரு வழக்குல வந்துட்டு ஆளுநர்கள் மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கு குறிப்பிட்ட கால வரம்பை வந்து நியமித்து ஆளுநர்களுடைய அந்த அதிகார திமிருக்கு சமட்டி அடி கொடுத்து உட்கார வச்சது நீதிமன்றம். ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர் தங்களுடைய கிடைக்க அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற மதப்புல இருந்தவர்களுக்கு உச்ச நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள ஆளுநர்கள் முடிவெடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஆகட்டும் குடியரசுத் தலைவராகட்டும் மக்கள் நல மசோதாக்கள் மீது மக்கள் நலன் கருதி மக்கள் நலனுக்காக அந்தந்த மாநில அரசு கொண்டு வரக்கூடிய மசோதாக்கள் மீது ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும்னு சொல்லிட்டு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய குடியரசுத் தலைவர் அம்மா திரௌபதி முர்மு அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இப்படி எல்லாம் உச்ச நீதிமன்றம் வந்து செயல்பட முடியும் அப்படின்ற மாதிரி கேள்விகளை தொடர்ந்து எழுப்பியே இருந்தாங்க. அது குறித்து வந்து விசாரணை வந்து இப்ப வந்து போயிட்டு இருக்கு தலைமை நீதிபதி தலைமையில. அதுலதான் பாத்தீங்கன்னாக்கா ஆளுநருடைய அதிகாரம் என்ன என்ன அப்படின்றது குறித்து ஒவ்வொரு மாநிலம், குறிப்பாக தம் தமிழ்நாடு போன்ற பாஜகவுக்கு எதிர் சித்தாந்தம் எதிர்கொள்கைகள் இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவினுடைய அந்த இரும்புக்கர பிடிக்க பிடிக்குள்ள அடங்க மறுக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்க மாநிலங்களுக்கு மிகப்பெரிய கிடுக்குப்பிடியை வந்துட்டு ஆளுநர்களை வைத்து போட்டுக்கொண்டே இருக்கிறதுக்கு தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த அரசு வழக்கறிஞர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநருடைய அதிகாரம் குறித்து வந்துட்டு பலவிதமான கேள்விகளை விமர்சனங்களை வைத்து ஆளுநர்களுக்கு அடியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்துல இந்த விவகாரத்துல வாதாடிய தமிழ்நாடு அரசுடைய வழக்கறிஞராக வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் அசோக் சிங்வி வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையாக சொல்றாரு, தமிழ்நாட்டுல ஆளுநர் வந்துட்டு ஒரு சூப்பர் சிஎம் போல செயல்பட ஆசைப்படுறாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் பதவிக்கு மேல வந்துட்டு தன்னோட அதிகாரத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து செயல்பட்டு இருக்காரு. சூ தன்னை ஒரு சூப்பர் சிஎம்மா நினைச்சுக்கிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி வந்து தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரே போட போட்டிருக்கிறாங்க. நாமளும் வந்துட்டு என்ன கேள்விக்கிறோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் வந்துட்டு நாம எல்லாருமே வெளிப்படையா ஏற்கனவே பல விஷயங்களை பேசின ஒரு விஷயம், மக்களாகிய நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதல்வருக்கு இல்லாத அதிகாரம் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவால் அந்தந்த மாநிலங்களில் கங்காணி வேலை பார்ப்பதற்காக நியமிக்கப்பட்ட இந்த கங்காணி ஆளுநர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தானே முழு அதிகாரமே இருக்கணும். நரேந்திரா அவர்கள் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் நியமித்த அத்தனை ஆளுநர்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு போலார் பீஸ் போல ஒவ்வொரு மாநிலத்திலுமே அந்தந்த மாநில பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை வந்துட்டு செயல்படுத்துறது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய நரேந்திராவுடைய கட்டளைக்கு அடிபணிந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் அந்தந்த மாநில மக்களுடைய நலனுக்கு எதிராகவும் செயல்படுவது இவர்களுடைய வேலையா இருக்குது. இந்த ஆளுநர்களை வைத்துக் கொண்டு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களோட பாஜகவுடைய மெயின் பிளானு இந்த மாநில அரசுகளை செயல்பட விடாம தடுத்து அதுக்கான முட்டுக்கட்டைகள் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ள தேர்தல் மூலியமாக அடியெடுத்து வைத்து தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு ஓட்டளித்து வென்றெடுக்க முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக புறவாசல் வழியாக பல விதத்துல வந்து தமிழ்நாட்டுக்குள் நுழைய முயற்சி பண்ணாங்க. அதுல ஒண்ணுதான் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைவதற்கான சில முயற்சிகளை மேற்கொள்றாங்க. ஆனா இவங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, எங்கேயோ வந்துட்டு ரிமோட்டை வச்சுட்டு ஒன்றிய பாஜக அரசு வந்துட்டு ரிமோட் அழுத்துது அப்படின்னாக்கா அந்த ரிமோட்டுக்கு கண்ட்ரோல் ஆகி தமிழ்நாட்டுக்குள்ள பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான வேலைகளை வந்துட்டு அதாவது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொன்னாங்க, தேவையில்லாம சனாதனம் குறித்து பேசுவது, சனாதன நிகழ்ச்சிகளை கிண்டி கவர்னர் மாளிகைகளை நடத்துவது போன்ற சில்லறைத்தனமான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த நிலைமையிலதான் சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்க நீங்க மசோதா வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு கிடப்பில போட கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு வந்துட்டு தமிழ்நாடு அரசுடைய முக்கியமான மசோதாக்கள் எல்லாத்தையுமே ஆளுநர் ஆர் என் ரவி வந்துட்டு கிடப்புல போட்டு வச்சிருந்தா இதெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சவுக்கடி கொடுக்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் வந்துட்டு ஆளுநர்களுக்கு காலக்கெடுவை நியமித்து குறி இந்த குறிப்பிட்ட இந்த காலத்துக்குள்ள நீங்க வந்துட்டு மசோதா குறித்து முடிவெடுத்தாகணும் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினாலு கேள்விகளை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து கேட்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு அரசு ஆளுநர்களுடைய அதிகாரத்தையும் இருக்கு உச்ச நீதிமன்றத்தின் துணையோட வந்துட்டு செக் வைத்தாங்க அப்படின்னாக்கா இன்னைக்குதான் நான் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அம்மா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குற மாதிரி பதினாலு கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல ஒவ்வொரு நாளும் பலவிதமான விவாதங்கள் வந்துட்டு ஏற்படுது. ஆளுநர் பதவி குறித்து தீவிரமாக இந்த விசாரணை வந்துட்டு அலசப்படும் போதுதான் ஆளுநர் பதவி அப்படின்றது எதுக்கு என்ன அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாக மேற்கு வங்க அரசு கூட வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் பதவி அப்படின்னு நியமிக்கப்பட்ட பதவி தான். ஆளுநர்களுக்கு அரசியலமைப்பு சட்டப்படி பாத்தீங்கன்னா எந்த ஒரு தனி அதிகாரமும் இல்லை. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா டம்மி பீஸ் பாவா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டம்மி பீஸுங்க தான் இந்த ஆளுநர்கள் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல பாஜக ஆள மாநிலங்கள் இருக்கக்கூடிய அரசுகள் வந்துட்டு வெளிப்படையாக வந்துட்டு தங்களுடைய கருத்துக்கள் வந்துட்டு முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆளுநர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு தாங்கள் ஆளாத தங்களுக்கு எதிரான சித்தாந்த கொள்கையுள்ள கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயுமே சட்டமன்றத்தை உயிரற்றதாக ஆக்க வேண்டிய வேலையை தான் இந்த ஆளுநர்கள் செய்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் வந்து பார்த்தா, குறிப்பாக சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, ஆளுநர் பதவி அப்படின்றது என்னைக்குமே ஒரு சூப்பர் சிஎம் போஸ்ட் கிடையாது. ஜனநாயகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே அதிகாரங்கள் இருக்கே தவிர எங்கேயோ இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமரால் நியமிக்கப்படுகின்ற இந்த கங்காணி வேலை செய்வதற்காக நியமிக்கப்படுகின்ற ஆளுநர்களுக்கு எவ்விதமான அதிகாரமும் இல்லை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?